வணக்கம், நான் சித்த மருத்துவர் ரேணுகாதேவி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை வசம்பு. வசம்பு இதோட தாவரவியல் பெயர் அகோரஸ் கெலாமஸ். இதை பேர் சொல்லா மருந்துனும் பிள்ளை மருந்துனும் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயுமே வசம்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக கை குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் இதுக்கு பிள்ளை மருந்துன்னு பேர் சொல்லியிருக்காங்க. அந்த கை குழந்தைங்களுக்கு டெய்லியுமே வசம்பை வந்து உரசி தாய்ப்பால்லையோ தேன்லையோ குழச்சி அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு பால் சரியாமல் இருந்தாலோ மந்தமாக இருந்தாலோ அதெல்லாமே வந்து சரியாகும். இந்த வசம்புல கிளைகோசைட் அக்கோரசைன் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. இது மணமூட்டியாக இருக்கிறதுனால குழந்தைங்க மேலே இதை வந்து சுட்டு மை மாதிரி போட்டு விடும்போது அவங்க மேலே பால் வாடை வராது. அதனால் பால் வாடைக்காக வர பூச்சிகளும் அவங்கள அண்டாமல் இருக்கும். மேலும் வசம்பை வந்து காப்பு மாதிரி குழந்தைங்க கையில் கட்டி விடுவாங்க. அப்படி கட்டுறதுனால அந்த குழந்தைங்க அதை வாயில் வச்சு கடிக்கும்போது வசம்போட மருத்துவ குணம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்குது. இதனால குழந்தைங்களுக்கு ஒரு வயிற்று பொறுமல் சரியாமை அதெல்லாம் வந்து தீரும். இந்த வசம்பில் விட்டமின் ஏ, பி, சி மற்றும் இ வந்து இருக்குது. தெத்துவாக இருக்கிற குழந்தைக்கு வசம்பை வந்து சுட்டு அதை தேனில் குழச்சி வாயில் வந்து தடவி விடுவாங்க. வசம்பு ஒரு துண்டை எடுத்து நம்ம வாயில் போட்டு சுவைச்சு வரும்போது நம்மளுக்கு தொண்டை கம்மல் மற்றும் இருமல் போன்ற நோய்கள் வந்து தீருது. குழந்தைங்களுக்கு வயிறு பொறுமல் இருக்கும்போது வசம்பை வந்து சுட்டு கருக்கி அதை தேங்காய் எண்ணெயோட கலக்கி வயிற்று மேலே பூசி வரும்போது அந்த வயிற்று பொறுமல் வந்து தீருது. வசம்பை அதிமதுரத்தோட சேர்த்து கஷாயம் வச்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வர காய்ச்சல், இருமல் போன்ற நோய்கள் வந்து தீரும். வசம்பு குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கு. மேலும் பேச்சு திறன், கண் பார்வை, செவித்திறன் இதெல்லாம் அதிகப்படுத்துது. இதில் இருக்கிற ஆல்ஃபா, பீட்டா அக்கோரசின் அப்படின்ற காம்பவுண்டுக்கு நியூரோ ப்ரொடெக்டிவ், அதாவது நரம்பு மண்டலத்தில் ஏற்படுற நோய்களை தீர்க்கிற சக்தி வந்து இருக்குது. வசம்பு குழந்தைங்களுக்கு மட்டும்தான் பயன்படுமா, பெரியவங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை, பெரியவங்களுக்கும் வசம்பை பயன்படுத்தலாம். வசம்பை காய்ச்சி கட்டியோட சேர்த்து அரைச்சு முட்டி வலிக்கு பற்று மாதிரி போட்டுட்டு வந்தோம்னா முட்டி வலி வந்து தீரும். நம் முன்னோர்களின் கைமருந்தாக பயன்படுத்தப்பட்ட வசம்பு நாட்டு மருந்து கடைகளில் கிழங்காகவும் பொடியாகவும் கிடைக்கிறது. இதை தகுந்த சித்த மருத்துவரின் அறிவுரைப்படி வாங்கி பயன்படுத்தலாம். மேலும் இது போன்ற மூலிகை தகவல்களுக்காக நமது யூடியூப் சேனலை ஃபாலோ செய்யவும்.